நீங்க வேணா ஆசியா கப் சாம்பியனா இருக்கலாமா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல என்னைக்கு நான் தான் சாம்பியனு. இப்படி வந்து ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்கா ரொம்ப மோசமா ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்து போயிட்டாங்கங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சரி, டிஃபெண்டிங் சாம்பியனான ஆஸ்திரேலியாக்கு எதிராக வந்து விளையாடுறாங்க, ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா வந்து கொடுப்பாங்க, பேட்டிங்ல பட்டைய கலப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. குணரத்னேவும் அத்தப்பத்துவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா குணரத்னே ரொம்ப வேகமாவே டக் அவுட் ஆயிட்டாங்கங்க. சரி, அவங்க தான் டக் அவுட் ஆனாங்க. ஸ்ரீலங்கா கேப்டன் அத்தப்பத்து வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, அவங்க கூட மாதவி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அத்தப்பத்துவும் அடுத்த ஓவர்ல நடைய கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் மாதவி யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. எல்லாருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இருபது ஓவர் முடிவுல வெறும் தொண்ணூத்தி மூணு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே ஆஸ்திரேலியா என்ன நினைச்சு விட்டாங்கன்னா, ஏங்க எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னா அவங்களோட ஆட்டம் வந்து இருந்துச்சு. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. ஏன்னா இந்த தொண்ணூத்தி மூணு ரன்னை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, ஆஸ்திரேலியாவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டுருவாங்க, ஹீலியும் மூணையும் சேர்ந்து இந்த மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஓவர்ல பிரபோதினி வந்து ஹீலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வராகமையும் ரன் அவுட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அப்புறம் ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாங்க. ஆனா என்னதான் ஸ்ரீலங்கா விக்கெட் எடுத்தாலும் மூணு இருந்துகிட்டு நான் நகர்ற மாதிரி இல்லை, இந்த மேட்சை முடிச்சுட்டு தான் நான் நகருவேன், நான் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன்னு ஒத்தாளா நின்னு ரொம்ப அழகா இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டுட்டாங்க. இதனால ஆஸ்திரேலியா இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா பதினஞ்சாவது ஓவர்ல ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா தோத்தது மூலமா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ரெண்டாவது தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே பாகிஸ்தான் கிட்ட வந்து தோத்து போயிட்டாங்க. இப்ப ரெண்டாவது மேட்சும் ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்து போயிட்டாங்க. இது வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய இடியா வந்து இருக்கு. ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆசியா கப்பெல்லாம் வந்து வின் பண்ணாங்க. அந்த ஒரு வெற்றியோட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல மாஸ் காட்டுவாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்டே ரெண்டு தோல்விகளை வந்து சந்திச்சுட்டாங்க. இப்ப ஸ்ரீலங்காவுக்கு என்ன ஒரு நிலைமை இருக்குன்னா, இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாம் ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. அந்த மாதிரி ஜெயிச்சா மட்டும்தான் ஸ்ரீலங்கானால செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். இங்கிட்டு ஸ்ரீலங்காவோட நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்குன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இந்தியாவோட நிலைமையும் ரொம்ப மோசமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே நியூசிலாந்து கூட வின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸா வந்து இருந்திருக்கும். இப்ப ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து தோத்தனால அடுத்தடுத்த மேட்சை நம்ம ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து உருவாயிருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம், இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.